அவங்களுக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா வந்து இல்லை சார் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு சுற்றுத்தவங்க இறங்கிருந்தேன் ரேகிலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆனால் இப்போ வந்து உள்ள கிறமை இருக்குது ஆனால் மேலே வர முடியல ஏன் அவங்க யாரும் அப்ரோச் பண்ணுறது கிடையாதா இல்லை கிறமை இல்லாத பார்த்தீங்கன்னா வந்து வித்தியாசமான கற்பனை சீலான்னு கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கோம் சகண்டா அப்புறம் ஓ அப்புறம் அந்த குழந்தை பிறகு வரைக்கும் அம்மா நம்புறாங்க அப்படின்றது வந்து இல்ல தான் ரொம்ப கடையை வந்து எல்லாம் கொண்டு அந்த பெரிய அதெல்லாம் ஆவியா கூட கல்யாணம் பண்றது கூட கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சிருக்கீங்க படத்துல ஹீரோ இருக்காங்க ஹீரோயின் இருக்காங்க எப்படி உருவாக எப்படி சார் ஹாஜிக்கே இல்லாம இருக்காது பேய் ஓகே கூட இருக்கிற மாதிரி இருக்கறது லாஜிக்கே இல்லாம இருக்கா அப்படி சொல்ல முடியாது புரியல புரியல படத்துல பேய்னு ஒன்னு இருக்கு இல்லன்னு நான் அது ஆனா இல்லாம இருக்கேன் நான் எப்படி அத நம்புறது ஃபேன்டசி ஸ்டோரி தானே சார் இது வந்து ஒரு கற்பனையான கதை சார் அது எங்களுக்கு புரிஞ்சாதான கதை படமும் நல்லா இருக்கு சொல்ல முடியாது ஒரு ஆன்மாக்கும் ஒரு பையனுக்கும் உண்டான காதல் கதை தானே அவர் மட்டும் நம்பலாம் ஃபேமிலி சேர்ந்து நம்புது ஃபேமிலி ஓகே இவர் நம்பும் போது அம்மா கேரக்டர் நம்பினாங்க கடைசி பையை வச்சு காமெடி தான் பண்ணியிருக்கீங்க சீரியஸாக எங்கள் மனசில் ஓட்டல என்னுடைய கருத்தை சொல்ல அப்படிங்களா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காட்டியிருக்கலாம் டூரிஸ்ட் ஃபேமிலியில் காட்டினாங்க இல்லை நான் எமோஷ்னலாக கொஞ்சம் டச்சிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும் நினைக்கிறேன் சார்

இன்ட்ரோல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீன் வந்து அவர் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களும் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க உன் மேல படுத்துட்டு இருக்கேன் உனக்கு முத்தம் குடுக்கறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கரெக்டா மெசேஜா குடுத்துட்டே வந்தீங்க படத்துக்கு ஏத்த மாதிரி மெசேஜ்னு சொல்லிட்டு திடீர்னு பிளாக் பண்ணிட்டீங்களா ஏன் சவுண்ட் மட்டும் தான் கேட்டது ப்ராசஸ் நடந்திருந்ததா அது நல்லா இருக்கேன் இது ஆக்சுவலா இந்த கதை வந்து உங்களுக்கு அது தோணுச்சா இல்ல எப்படி இத யோசிச்சுங்க இந்த கதைய முதல்ல இல்ல அவரு படத்துல வந்து குடும்பம் நடத்துறதையும் காமிக்கணும் இல்லையா எந்த அளவுக்கு வந்து அவ அந்த ஆனந்த் கேரக்டர் வந்து அவ கூட ஜெல்லா இருந்தாங்கிறதுக்காக அந்த சீன் அதுதான் சார் ஹீரோ கிட்ட சொல்லும் போது ஹீரோயின் நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க ஏன்னா ஒரு ஹீரோயினே இல்லாம நீங்க ஃபீல் பண்ணணும் அப்படின்னும் போது டப்பிங்ல வாய்ஸ் போது உங்க மூடு எப்படி இருந்தது மூட சார் சார் அவரு ஸ்கிரிப்ட் படிய கொடுத்திருந்தார் சார் அதுல வந்து ஒன் லைன்ல எழுதிட்டாரு ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்றீங்க நீங்களே வந்துட்டு பண்றீங்கன்ற மாதிரி நீங்களே நீங்களே கற்பனையில வந்துட்டு ரொமான்ஸ் பண்றீங்க எழுதிட்டாரு அதுக்கப்புறம் வந்து ஸ்வாட்ல தான் சொன்னாரு இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு சார் ரொம்ப டூ மச்சா இருக்கும் சார் சொன்னதனால கொஞ்சம் பிளாக் ஸ்கிரீன் பண்ணி காப்பாற்றி விட்டுருக்காரு சார் ஹீரோ சார் நீங்க ரொம்ப நாளா வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு விஷயத்த தோல்வி அது அதுல உங்களுக்கு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் ஆனா இப்ப வந்து உங்களுக்கு திறமை இருக்கு ஆனா மேல வர முடியல ஏன் யாரும் அப்பாச் பண்றது கிடையாதா இல்லை திறமை இல்லாத பாத்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாலையும் எல்லாத்துலயும் ஃபேமஸ் ஆயிடுறாங்க திறமை இருந்தும் வந்து ஏன் தமிழ் சினிமாரும் நிறைய பேரால மேல வர முடியல அது எதாவது கார் கார் சின்ன ஒரு சிலருக்கு உடனே நடந்துடும் சார் ஒரு சிலருக்கு லேட்டா ஆனா இருக்கும் பிகம சார் லேட்டா ஆனது அருண் விஜய் சார் பிளேட்டா ஆனது சோ அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா ஜெயிச்சர்னா சார் கண்டிப்பா சரிங்க சார் ஆவி படத்துல கிராஃபிக்ஸே இல்லாம ஆவி காட்டணும் என்ன கட்டணம் ஒரு சீன்ல கூட கிராபிக்ஸ் ஒண்ணுமே இல்லை சார் உணவகபூர்வமா அதான் சார் பண்ணும் அப்படிங்கறதுக்காக நினைச்சிக்கலாம் அதுதான் சார் காமிக்கவே கூடாது அது ஒரு கான்செப்டாவே வச்சு பண்ணிட்டு இருந்தோம் அது கிராபிக்ஸ்க்கு பட்ஜெட்டுக்காக இல்லை ஐம்பது இது கிளிப் அதுக்காக பண்ணல இது ஒரு ஒரு ஐடியாவை வச்சு பண்ணாங்க காமிக்க கூடாதுங்கிற ஒரு ஐடியாவோட அப்புறம் பாத்தீங்கன்னா ஆவி வந்து பன்னெண்டு மணிக்கு தான் மெசேஜ் பண்ணுங்கிறீங்க ஆஃபீஸ் போற டைம்ல மெசேஜ் பண்றாங்க அம்மா சமைக்கிற டைம்லேயும் பண்றாங்க அந்த லாஜிக்கில் அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எனி டைம் வந்துடுறாங்க சார் ஓ அப்படியா ஃபர்ஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்துருக்க மாட்டாங்க அவங்க கூட லவ் அதுக்கப்புறம் டைமிங் இல்லாமல் ஒரு டைமிங் இல்லாமல் ரைட் ஓகே

இந்த பையனோட அவங்க லைஃப் ஃபுல்லாகவே வாழ்கிற மாதிரி நம்ம முடிச்சிருக்கோம் அதுதான் சார் சார் ஒரு ஸ்ரீராம் கார்த்திக் சார் சொன்ன மாதிரி மியூசிக் டைரக்டர் பிரமாதமாக பண்ணியிருக்காரு அவர்தான் தான் அவங்க படத்தில் உட்கார வைக்கிறேன் அவர் தான் பாட்டு எல்லாமே நல்லா கேமராமேனும் ஒர்க் பிரமா கண்டிப்பாக சார் தேங்க்யூ இல்லை அது ஃபினிஷ் பண்ணி தான் அனுப்பிச்சிருப்போம் இவர் அப்ரோச் பண்ணுவாங்க கைல் வந்து அப்ரோச் பண்ணி பார்ப்பாங்க இவரு தன்னோட முடிவை அப்புறம் அங்கே போயிடுவாங்க ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் ஆமா அது அதுக்கப்புறம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் ஹலோ சார் இவ்வளோ பெரிய பதிமூணு படம் வருது ஓகே சார் ஒரு நல்ல இவ்வளவு காம்படிஷன் உலகத்துல இப்படி ஒரு படம் பண்ணிருக்கீங்க

எது சார் பட் ஆனா இங்க அநாத குழந்தைங்க நிறைய பேர் அநாத ஆஸ்பத்திர இருக்காங்க நீங்க இருக்கலாம் இல்ல இல்ல இதை தோணுச்சு இல்ல இல்ல அவர் ஹீரோ வந்து என்னன்னா அந்த பொண்ணோட கருவுல இருந்து தன்னோட ஒரு கதைய ஒரு ஒரு குழந்தைய உருவாக்கணுங்கிறது தான் அவருடைய இதாக இருந்திருக்கும் அதுதான் அவர் ஆனந்தி மேல வச்சிருக்கிற அன்புக்கு இதாக இருக்கும்னு நினைச்சு அவர் பண்ணியிருக்காரு சார் இந்த கதை காதல் கதையும் கிடையாது பேய் கதையும் கிடையாது ஆமா ஆமா இந்த டைரக்டர் சொல்லும்போது நிறைய ஹீரோ இருக்கும்போது நம்மகிட்ட வந்திருக்காங்களா இந்த கதையில எப்படி நடிச்சுங்க நடிக்க கூடியாதோ அந்த மாதிரி காதல் காட்சி நடிச்சிருங்க சார் கதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்து சார் அந்த அப்புறம் சேலஞ்சிங்க சார் இருக்கும் யாருமே இல்லாம நம்ம நடிக்கணும் பக்கத்துல இருக்கணும் கூட நடிக்கிறது ஈஸி யாருமே இல்லாம நம்மளே அதை கற்பனை பண்ணிட்டு நடிக்கிறதுன்றது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும் நினைச்சேன் அது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது நல்லா இருந்து சார் நடிக்கிறது